10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3 கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்கப் போகிறோம். மணிமுடி சூட புறப்பட்டு வந்த ராமனிடம் கைகேயி, நீ 14 ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும், இது மன்னன் ஆணை என்றாள். அதனை ராமன் பணிவுடன் ஏற்றான். தன் மனைவி சீதையுடனும் தம்பி லக்குவனுடனும் காட்டிற்குச் சென்றான். செல்லும் வழியில் கங்கைக்கரையை அடைந்தான். அங்கே அன்பே வடிவான வேட்டுவத் தலைவன் குகன் ராமனை சந்தித்தான். போர்க்குணமிக்க குகன் 1000 படகுகளுக்கு தலைவன். கங்கையாற்று தோணித்துறைக்கு தொன்று தொட்டு உரிமையுடையவன். பகைவர்களை அழிக்கும் வில்லாளல் பெற்றவன். மலை போன்ற திரண்ட தோள்களை உடையவன். துடி என்னும் பறை உடையவன். வேட்டை நாய்களை கொண்டவன். தோல் செருப்பணிந்த பெருங்கால்களை உடையவன். இருள் போன்ற கரிய நிறத்தை உடையவன். கரிய மேகக்கூட்டம் திரண்டு வந்தார் போன்ற மிகுதியான படைபலம் உடையவன். அலைகளை உடைய கங்கைக்கரையின் பக்கத்தில் உள்ள சிருங்கிபேரம் என்னும் நகரி வாழும் தலைவனான குகனை ராமன் இனிதே வரவேற்று கட்டி அணைத்தான். குகன் முனிவர்தம் தவச்சாலையிலுள்ள வள்ளல் ராமனைக் காண தேனும் மீனும் கொண்டு சென்றான். ஏன்? அரசன், குரு, தெய்வம் ஆகியோரை காணச் செல்லும் போது வெறுங்கையோடு செல்லல் ஆகாது என்பது தமிழ் மரபு. குகன் ராமனை தன் கண்களால் கண்டுகளித்தான். இருள் போன்ற நீண்ட முடிவுடைய தலை மண்ணில் படிய கீழே விழுந்து வணங்கினான். பின் எழுந்து வாயை கையால் பொத்தி உடலை வளைத்து அடக்கமாக நின்றான். ஐயா, தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன். இதனை ஏற்றுக்கொள்வது குறித்து தங்கள் கருத்து யாதோ என்றான். ராமன் அருகிலிருந்த முனிவர்களை நோக்கி மெல்ல புன்முறுவல் பூத்து சொல்லத் தொடங்கினான். இந்த பொருள்கள் கிடைப்பதற்கு அரியன, அமுதத்தை விட சிறந்தன. எப்படி இருந்தாலும் அன்பு கலந்ததெனில் தூய்மையானவையே எம் போன்றுக்கு உரியன. ஆகையால் இனிமையானவை நாங்கள் விரும்பி உண்டதற்குச் சமம் என்றார் ராமன். தங்களை இந்த தவ கோலத்தில் பார்த்த எண்ணிரு கண்களை எடுக்க முடியாத நிலையில் உள்ள கள்வன் நான். இம்மனத்துயரோடு என் இருப்பிடம் செல்ல துணியேன். ஐயனே, தங்களுக்கு வேண்டிய தொண்டு செய்வேன், எங்களை விட்டு பிரியாதீர் என்று ராமனிடம் குகன் கூறினான். இவன் நம்மிடத்து நீங்காத அன்புடையவன், எல்லாவற்றிலும் இனிய நண்பனே, இவ்விடத்தில் எம்மோடு இருப்பாயாக என்றான். பிறகு ராமனின் மனக்குறிப்பை அறிந்த குகன் பெரியதோர் படகை கொண்டு வந்தான்.
ராமனையும் லக்குவனையும் சீதையையும் அதில் ஏற்றி இளமன்னம் விரைந்து செல்வதைப் போல படகைச் செலுத்தினான். பிரிவால் வாடினான். இதைக் கண்ட ராமன் குகனை பார்த்து, என் உயிர் போன்றவன் நீ, லக்குவன் உன் தம்பி, சீதை உன் கொழுந்தி, நீர் சூழ்ந்த இந்நில உலகம் முழுவதும் உன்னுடையது, நான் உனது ஆளுகைக்கு உரியவன். துன்பம் உண்டானால் அதனடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை. இப்பிரிவு இடைக்காலத்தது, அதை நினைத்து வருந்த வேண்டா. முன்னர் நாங்கள் உடன் பிறந்தோர் நால்வராய் இருந்தோம். விரிந்த அன்பினால் இனி உன்னோடு ஐவரானோம் என்று குகனை ராமன் சாந்தப்படுத்தினார். இந்நூலை எழுதிய கம்பர் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேர் அழுந்தூர் என்னும் ஊரில் பிறந்தவர். கம்பரின் தந்தையார் ஆதித்தன். கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்தவர். இவரை திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் ஆதரித்தார். இவரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி, ஏர் 70, சிலை 70, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம் ஆகியன கம்பர் இயற்றிய நூல்கள். சயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி ஆகியோர் இவர் காலத்து புலவராவர். கம்பன் விட்டு கட்டுத் திரியும் கவிபாடும் விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன், கல்வியிற் பெரியர் கம்பர் என்னும் தொடர்களால் கம்பரின் பெருமையை அறியலாம். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று பாரதியார் கம்பனை புகழ்ந்து பாடியுள்ளார்.